உங்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பர் சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது காய்ஸ், ஓகேங்களா? இது மிஸ் பண்ணாதீங்க. இம்பார்ட்டண்ட் ஆன்லைன் பிஸ்னஸ், ஓகேங்களா? ஒன்றுமே இல்லை. இப்போ பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன். ப்ளே ஸ்டோரில் ஏர்ன் மணி என்ன என்ற ஆப்பை வந்து சர்ச் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அந்த ஆப் வரும். இப்போ இது இந்த பேனரில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். Okay, online business unlimited money to fifty thousand வந்து பேங்க் டு ட்ரான்ஸ்ஃபர், ஓகேங்களா? ஸோ உங்களது ஆண்ட்ராய்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோரில் சாம் கேஷ் ஏர்ன் மணியை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்ஸ்டால் பண்ணதும் உங்கள் இந்த பிஸ்னஸில் நீங்கள் வரத்துக்கான ஒரு ஃபார்ம் இருக்கும். உங்கள் name, mail I D, WhatsApp number மெயினாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சின்ன பாக்ஸ் இருக்கும், அதுக்கு சப்மிட் பண்ணி யார் மூலமாக இந்த பிஸ்னஸ் உள்ளே வரீங்கன்ட்டு ஒரு ரெஃபர் ஐடி ஸ்பான்ஸ் கேட்கும், ஓகேங்களா? அந்த ரெஃபர் ஐடியை டபுள் ஃபைவ் ஃபோர், ஓகே, இந்த இந்த ரெஃபர் ஐடி நீங்கள் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு அப்போ தான் அந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு வந்து மறுபடியும் நான் சொல்கிறேன், double five three one three nine four. My name L Jaganathan. Okay, so அதில் ஒரு எட்டு அப்ளிகேஷன் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் அமேசான் ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அதை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணதுமே அது உள்ள ஒரு one to three minutes use பண்ணுங்கள். அதாவது உங்கள் ரிஜிஸ்டர் மஸ்ட்டுனா ரிஜிஸ்டர் உங்கள் email I D and phone number கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு ஒரு ஒன் டு த்ரீ மினிட்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். சரி, சேம் எல்லா எட்டு அப்ளிகேஷனும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம், ஓகேங்களா, உங்களுக்கு அந்த ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும், ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகிடும். கீழே வந்து அறுபத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு க்ரெடிட் ஆகும், ஓகேங்களா? ஸோ அது பண்ணதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வா ஜாயின் பண்ணும்போது உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை கொடுங்க. நான் உங்களுக்கு எல்லா மோர் இன்ஃபர்மேஷனும் நாங்கள் சென்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ thank you guys, இதை யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண ஒரு நிறுவனம். கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னாக்கா பல லட்சம் பேர் வந்து மாதம் மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிட்ருக்காங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்ருக்காங்க. ஸோ அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு தைரியமாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், ஓகேங்களா? Thank you guys, use பண்ணிக்கிங்க. இது ஏதோ ஒரு பிஸ்னஸ் தான் சொல்லிட்டு மற்றபடியே நினச்சி இதை மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எல்லாமே எங்கள் அப்ளைன் மேலே லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க நமக்கு மேலே. ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஃபேவராக பண்ணி கொடுக்க பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த்லேருந்து அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் பேமெண்ட் வந்து நாங்கள் சம்பாதிக்க கற்றுக் கொடுப்போம், ஓகேங்களா? Okay guys, thank you, bye.